تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
நாலு பேர் போட்டோங்க.
அல்லாஹு அக்பர். You Rizwana, zero class, you Rizwana. அடுத்தது ஒய் முஹம்மது ஹாலித்,
அடுத்து
எம் சஹானா அஃப்ரா. அடுத்தது ஹனா ஹனா அஃப்ரா.
அண்ணா அப்புறம்
M Muhammad Shakeel,
Mohammed Shakeel
ஏ முஹம்மது ஆதில். ஷக்கீலுக்கு அப்புறம் ஆதில். தம்பி ஷக்கீலா ஆதிலா? முகமது ஆதில்.
அசினி இருங்க.
அடுத்தது முகமது யாசின், எஃப் முகமது யாசின்.
இந்தாங்க அஷிக் மௌலானா. முகமது யாசின்
யாசின். எம் சிமாக் ஜுல்ஃபிகார்.
பேர் சொன்னீங்கன்னா கரெக்டாக வர சொல்லுங்க.
இந்த பேர் சொல்கிறவங்க மட்டும் ஏறுங்க, குழந்தைங்க கரெக்டாக கரெக்டாக ஏற்றி விடுங்க. தம்பி இந்த ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் தயவு செய்து பின்னாடி போயிரு, உனக்கு இவங்களுக்கு முடிச்சதுக்கப்புறம் தான் வரும்.
ஜீரோ கிளாஸ் மட்டும்
ஜீரோ கிளாஸ் மட்டும் இப்போ நின்று.
இப்போ ஃபஸ்ட் இயரா
ஆமாம், ஜீரோ கிளாஸ் முடிஞ்சில்ல. அடுத்து ஃபஸ்ட் இயர் முதலாம் ஆண்டு, போன வருஷம் முதலாம் ஆண்டு முடித்தோம். தம்பி இந்த வருஷம் ஜீரோ கிளாஸ் இல்லைம்மா, போன வருஷம் ஜீரோ கிளாஸ் முடித்தவங்களுக்கு தனியாக அவங்களுக்கு கிஃப்ட் தரப்படும். அவங்களுக்கு சர்டிஃபிகேட் யார் கொடுத்தாச்சுல்ல? இப்போதான்டா கொடுத்துச்சு.
பேர் சொல்லுங்க.
தம்பி பேர் வாசிக்கிறவங்க மட்டும் வாங்க. அடுத்து ஃபஸ்ட் இயரு முகமது அகில்,
போன வருஷம் ஃபஸ்ட் இயர்.
சையது அர்மான் போன வருஷம் ஃபஸ்ட் இயர்மா. சையது அர்மான் தம்பி ஜீரோ கிளாஸில் பேலன்ஸ் இருக்கிறவங்க இந்த வருஷம் ஜாயின் ஆனவங்களுக்கு பின்னாடி பரிசு வழங்கப்படும். இப்போ சர்டிஃபிகேட்டோடு சேர்ந்து கொடுக்குறனால இப்போ கொடுக்கல, அதெல்லாம் த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அகில் வாமா.
இந்த பையன் பேர் என்ன?
அது இந்த வருஷம் பின்னாடி
இந்த வருஷம் சேர்ந்தவங்க
சர்டிஃபிகேட்டோடு கொடுக்குறது. இந்த வருஷம் சர்டிஃபிகேட் வராதுல்ல, கிஃப்ட் இருக்கு.
ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். அருமான் அந்த பையன், அருமான்
அருமான், ஆமாம் அருமான் தான் அந்த பையன்.
முகமது யூனுஸ்.
முகமது யூனுஸ், முகமது யூனுஸ் உன் பேர் என்ன? ஓ நீ சொல்லவே இல்லையே. போயிட்டா கீழே போயிட்டா.
பேசாம அந்த
ஐ ஆத்திகா, ஆத்திகா வாமா. ஏ அமீரா அடுத்தது.
என்ன
அடுத்து முகம்மது ஆசிம், முகம்மது
அது வாங்க,
ஆசிம், ஆசிம் அதே சார். தம்பி என் முகம்மது அஜ்மல், என் முகம்மது அஜ்மல்.
அவ்வளோதான். Zero
Zero class, zero class
போன வருஷம் ஜீரோ.
போன வருஷம் ஜீரோ கிளாஸ் தம்பி அஜ்மல்.
ஸோ
அல்சியா தபசும் ஃபர்ஸ்ட் இயர் போன வருஷம். என் அல்சியா தபசும், அல்சியா தபசும். எஸ் முகமது சக்கீல்.
அந்த பொண்ணு ஒன்று கொடுத்துடலாம். நீங்கள் வந்து நின்றுட்டே இருக்கு. அது
அடுத்து ஐ முகமது ஆத்திம்.
ஆஷிக் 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 அந்த பொண்ணு நிற்கிறதில்ல, உனக்கு கொடுத்துடலாம்ல, வெறும் இது மட்டும்
அடுத்து என் ஆலியா தபசும். அதான் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு தான் ஆலியா தபசும்.
கொடுங்க. ஆலியா தபஸ்
ஆலியா தபசும் யார் ஆலியா? அந்த பொண்ணு தானே. உனக்கு தான் பேர் வாசத்துக்கு அப்புறம் அதுக்கு தான் வரணும், ஓகேவா? வாங்கிட்டு போ. அந்த பொண்ணு தான். ஏ முகமது ஆதில் போன வருஷம் ஃபஸ்ட் இயர்
வாங்க, அப்படியே ஒருத்தர வாங்க.
தம்பி ஆதில் வந்துட்டியாமா? அடுத்து ஏ முகம்மது அஜ்மல் போன வருஷம் ஃபஸ்ட் இயர். ஐ முகமது அஃப்ரீத்.
S Muhammad Suhaib.
இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவை.
என்ன சொல்றாங்க? U Muhammad Rifan.
சரி,
S Muhammad Jiyas.
நூறு பேருக்கு மேலே இருக்கும்.
N Tamimul Ansari. I Muhammad Shayyan. S Shahid. தம்பி போன வருஷம் first year. M Muhammad Al Majid. M Muhammad Al Majid. இந்த பையன் இல்லையே, மாஜித் வாடா. அடுத்ததாக சித்திக் பா அவர்கள் பரிசு வழங்குவார்கள். S Afreen. S Hameed.
அவர்கிட்ட இது நீ
D T Muhammad Anas. M Muhammad Jameel.
ஹாஜியார் சொல்லுங்க. எங்க டிகேஎம் ஹாஜியார்.
Zakir பே அவர்கள் அடுத்து பரிசு வழங்குவார்கள். எம் முகமது ஜமீல் வந்துட்டியா? M Muhammad Ameer.
K Mohammed Mateen. தம்பி டே மத்தீன் இல்லை, இது நீ இல்லை, உந்து இல்லை தம்பி, இந்த மத்தீன் இந்த K Mohammed Anees.
வாங்கிட்டு போதும் கரெக்டா?
ஆ அது correct. Y Mohammed Abdul Haq. Y Sheikh Alauddin. K Mohammed Afreed.
எப்படிப்பா நாஷ்டா மாதிரி சாப்பிட்டேன்.
A Mohammed Akhil.
Ajith Ajith இப்போ போகிறாங்க, அவங்களுக்கு ஒரு சால்வை போட்டு பேசணும். அவங்களுக்கு சிறப்புரையாற்ற
சிறப்புரையாற்றிய ஹசரத் அவர்களுக்கு நேரமாகிவிட்டதால் நினைவு பரிசாக அவர்களுக்கு சால்வு வழங்கப்படும்
பரிசு வாங்க.
மற்றும் பரிசு வழங்கப்படும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஹசரத் அவர்களுக்கு நிறைய நினைவு பரிசு.
பஸ் போகலாம் போகலாமா?
டி கே ஹாஜிர் அவர்கள் வழங்குவாங்க. ஏ முஹம்மது உனைஸ், போன வருஷம் first year. M Mohammed Shameer. M Mohammed Atheef. அடுத்தது போன வருஷம் செகண்ட் இயர்.
அவர் அவர் வந்து
ஜி நீங்க ஜி நீங்கம்மா வாங்க வாங்க. உமர் பை அவர்கள் வழங்குவாங்க. டி ஜாகிர் ஹுசேன் தம்பி போன வருஷம் second year. K Mohammed Imran. M Mohammed Arshad.
S Muhammad Rifan. Arshad வரலையா? அர்ஷத் அப்படி வாங்கி வச்சிருங்க. இது அப்படியே வச்சிருங்க. இல்ல, Rifan Rifan. K Muhammad Riyaz, K Muhammad Shahrukh, J Muhammad Hakeem, M Umar Furqan Furqan, M Muhammad Al Wahid, J Muhammad Shakeel, A Sifana, K Rizma, S Ashif, S Abdul Rahman, N Niyamath. அடுத்ததாக தாருல் இஹ்சானின் முன்னாள் உஸ்தாதுமான தற்பொழுது லக்காபுரத்தின் தலைமை இமாமாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற இஸ்மாயில் தாவூதி ஹசரத் அவர் வழங்குவாங்க. K Abdul Kalam, K Muhammad Fareed, P Muhammad Riyaz. தம்பி இன்னும் ஃபஸ்ட் இயர் ஜீரோவில் தாண்டிடுச்சு, எனக்கு கிடைக்கலையே நர்வஸ் ஆக வேண்டாம், கண்டிப்பாக பின்னாடி கிடைக்கும். பி முகமது ரிஸ்வான், ஏ அஸ்கர், பட்டிமன்ற பேச்சாளர்.
இங்கே இந்த பேரம்பேத்தி இருக்கிறாங்கல்ல, அவங்க கொஞ்சம் தூரமாக போகணும். அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்தா இல்லையா? இது
M Muhammad Shabeer, A Muhammad Rasool, V Allahbaksh, R Abdul Rahman, T Abul Hasan,
Abul Hasan Nadvi. சரி, அது அஜித் மார்க் அஜித் வராது.
M Mohammed Sabith, S Abdul Rahim, M Mohammed Mustafa, N Mohammed Arafat, J Mohammed Alif,
வரலையா?
A Mohammed Imran, A Mohammed Mushtaq, M Mohammed Afreed.
போதும்னு நினைக்கிறேன். அது இருக்காங்க, இன்னும் இருக்குங்க. போதுமா? வாங்க வாங்க சார், வாங்க சார்.
Jameel Siraj அவர்கள் பரிசு வழங்குவார்கள். எஸ் ரேஸ்மா, ரேஸ்மா
எங்கே போச்சு காணோம்?
அடுத்து எஸ் ஆத்திஃபா பேகம்,
அப்படியே வாங்கிக்கோ, அதையும் வாங்கிக்கோ.
கே ஹக்கீஃபா.
அடுத்து ஜீரோ ஜீரோ கிளாஸ், ஜீரோ கிளாஸு அது அது இந்த வருஷம் ஜீரோ கிளாஸ் இருக்காங்க. அவங்களுக்கு பரிசு கொடுத்தரலாம். அவங்களுக்கு எதுங்க சார்? இந்த வருஷம் ஜீரோ கிளாஸ் அட்டண்டன்ஸ் வரல. இவங்க இருக்கா? இருக்குல்ல, சொல்லுங்க.
சிறப்பு பரிசு சித்திக் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அல்லாஹு அக்பர்.
போகிறீங்க. ஆமாம், வீட்லாம் போகக்கூடாது. ஆமாம் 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 ஆமாம், ரெண்டு பேரும் மோசம் இருக்காங்க.
ஜாக்கிர் பை சொல்லுங்க.
அடுத்து ஜாக்கீர் பாய் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
நாரே தக்பீர்,
இன்ஷா அல்லாஹ் ஜாக்கீர் பாய் வந்து பெரிய தியாகம் பண்ணியிருக்கிறாரு. பத்து வருஷமாக மதரசா கொடுத்துருக்கிறாரு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல். அல்லாஹ் அவருக்கு வந்து இந்த உலகத்துலேயும் ஆகிரத்துலேயும் சிறந்த நற்கூலியை வழங்குவானாக. அவருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
நாரே தக்பீர்.
ஜீரோ கிளாஸில் இந்த வராதவங்களுக்கு இப்போ வரும். ஜீரோ கிளாஸ் ஜீரோ கிளாஸுக்கு வரும். உமைரா ஆஷிகா, உமைரா ஆஷிகா யாருமா? ஆமாம், ஏ ஏ முக ஏ உமைரா ஆஷிகா, அந்த பிள்ளை அக்கா தானே. எம் ஹிஃப்லுன் நிசா, ஹிப்சுன் நிசா. டி முகமது ஆசிம், டி முகமது ஆசிம் யாருமா? ஜீரோ கிளாஸ் சின்ன ஆசிம், ஆசிம் நீ வாங்கிட்டே ப்ரைஸு வாங்கல வா.
சரி, நான் பார்த்துக்கலாம்.
ஏ முகமது யூனுஸ் சர்டிஃபிகேட் எப்படி வரும்? போன வருஷம் முடிச்சவங்களுக்கு சர்டிஃபிகேட்டு. ஏ முகமது யூனுஸ் வந்துட்டியம்மா. தம்பி, இப்போ இருக்க ஜீரோ கிளாஸ் கவனிச்சுங்க, உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடையாது. சர்டிஃபிகேட்டுக்கு என்ன அர்த்தம்னா நீங்கள் ஜீரோ கிளாஸ் முடிச்சிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டிய முகமது ஜுனைது. சரி தம்பி, அனுப்பு அனுப்பு அனுப்புங்க. வஜீர் கூப்பிட்ற பக்கம் போனா வஜீர், வஜீர் வாப்பா மேலே. அடுத்து முகமது தல்ஹா வாமா மேலே. அடுத்து சையது சஃப்வான். அந்த பையனை கொடுத்துருங்க. ஆ, அது வேற, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. வேற யார் விடுபட்டுருக்கோம் பாரு. அது அது அந்த கிளாஸ் அந்த மதரசாவுக்கு ஏழு கிஃப்ட் எடுத்து வைக்கணும் தனியாக.
எல்லாம் முடிஞ்சா?
ஃபாத்திமா சொந்தக்காரங்க யாராவது வந்திருக்கீங்களா? எஸ் ஃபாத்திமா, தென்றல் நகரில். ஏ சிஃபானா, எஸ் இர்ஃபான்
இர்ஃபான் உன் தம்பி தானே? ஏமா அப்ரோஸ், இர்ஃபான் உன் தம்பி தானே?
வந்து வாங்கிக்கோ. இர்ஃபானுக்கு ரியாஸ் நீ வந்து வாங்கிக்கோமா.
வாங்கிக்கோ.
கே முகமது ஆரிஃப். இர்ஃபான் ஆ உன் சொந்தக்காரம்மா. இம்ரான், இர்ஃபான் அவன். ஆமாம் ஆமாம், ஃபாத்திமாவுடைய அண்ணனுக்கு. ஆ ஆரிஃப் வந்துட்டானா? ஆ okay, done done. A Kaleem. Kaleem சொந்தக்காரன் யாரா இருக்கீங்களா? S Mohammed Imran. S Mohammed Imran. என்னடா என்னம்மா? இம்ரான் நீ வாங்கிக்கோ, இம்ரான் நீ வாங்கிக்கோ. இந்த இம்ரான் சர்டிஃபிகேட் வாங்கிக்கோ. எஸ் முகமது ரியாஸ் நீ வாங்கிக்கோ. முடிஞ்சுச்சு
அவ்வளோதானே? எல்லாம் நீயே வாங்கிக்கோ.
தம்பி. இங்கே வந்து ப்ரைஸ் வாங்காதது யாராவது இருக்கீங்களா? பேர் கூப்பிடலையா? பேரே வரலையா? ஜீரோ கிளாஸா நீ?